சிந்திப்போமே ஆயிரத்தி எழுநூற்று பதினாறு. மோன வள்ளலையே காண துடிக்கும் இரு கண். தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். தத்துவங்களாகிய பேய்களுடனே தலை மோதிக்கொள்ளாதபடி மௌன உபதேசம் செய்து அருள் புரிந்தார் மோன வள்ளல். அப்படிப்பட்ட அந்த வள்ளல் மீது அன்பு பூண்டு அவரையே நாள்தோறும் என் மனம் தியானிக்கும். அந்த வள்ளலை வணங்க கரம் எழும். அந்த வள்ளலை தரிசிக்க இரு கண்களும் துடிதுடிக்கும். இப்படியாக தத்துவ குப்பையிலிருந்து நீங்க வேண்டுமானால் குரு அவசியம் என்று விளக்குகிறார் தாயுமான சுவாமிகள். பாடலை காணலாமே. தத்துவ பேயோடே தலை அடித்து கொள்ளாமல் வைத்த அருள் மோன வள்ளலையே நித்தம் அன்பு பூண கருது நெஞ்சு போற்ற கரம் எழும்பும் காண துடிக்கும் இரு கண் என்று மிக அழகாக தாயுமான சுவாமிகள் தனது உடல் பொய்யுறவு எனும் பாடல் பகுதியில் இருபத்தி ஒன்பதாவது திருப்பாடலில் விளக்குகிறார். குரு பெறுவோம், தத்துவம் நீங்குவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.